அடுத்தது வந்து Srivibha Purushothaman. இவ வந்து இந்த பிரமேயம் பற்றி பேச போகிறார். அதாவது இது வரைக்கும் பிரமாணங்கள் இல்லையா, ரகசியத்ரயம் வந்து கிரந்தங்களில் வருது பிரமாணம். இப்போது இது வரைக்கும் பிரமாணம் முடிஞ்சாச்சு, பிரமேயத்தை பேச வரா. That is பிரமாணங்கள் காட்டக்கூடியது பிரமேயமான எம்பெருமான். எம்பெருமானுடைய ஐந்து நிலைகளை பற்றி பேச வர போகிறார்.
அஸ்மத் குருப்யோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ, அஸ்மத் சர்வ குருப்யோ நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. இன்னைக்கு அடியேன் பிரமேயமான ஸ்ரீமன் நாராயணனின் ஐந்து நிலைகள் பற்றி பேச போறேன். பிரமாணம் என்றால் என்ன? நமக்கு காட்டிக் கொடுப்பது. யாரை காட்டிக் கொடுக்கிறது? பிரமேயத்தை காட்டிக் கொடுக்கிறது. அதாவது வேதம் பிரமாணம்னா அது காட்டிக் கொடுப்பது பிரமேயமான ஸ்ரீமன் நாராயணனை. இப்போது ஸ்ரீமன் நாராயணனுடைய ஐந்து நிலைகள் பற்றி பார்ப்போம். முதல் நிலை பரவாசுதேவன். சிருஷ்டி செய்வதற்கு சங்கல்பத்தை இங்கே செய்கிறார் எம்பெருமான். பரம் என்றால் நித்திய விபூதி. இந்த இந்த நித்திய விபூதியில் பெருமாள் நித்தியர்கள், முக்தர்கள், பிராட்டிமார்களுடன் வாசம் செய்கிறார். இந்த பெருமாளுக்கு பேருதான் பரவாசுதேவன். இங்கு பெருமாளுக்கு ஆறு குணங்கள் இருக்கு. அதாவது ஞான, பல, ஐஸ்வர்ய, வீரிய, சக்தி, தேஜஸ். இங்கு அனைத்து ஜீவாத்மாக்களும் எம்பெருமானுக்கு எல்லாவித கைங்கரியங்களும் செய்கிறார்கள். இரண்டு நிலை வியூகம். வியூகம் என்பது திருப்பாற்கடல் எம்பெருமான். இன்னொரு பெயர் கூப்பாடு கேட்கும் இடம். இங்கு பிரம்மாதிகள் முதலேந்து பிரம்மா, சிவன், இந்திரன் போன்ற தேவர்கள் தங்களை தாங்கள் உலகத்தை காக்க ஸ்ரீமன் நாராயணனை வேண்டி நிற்பர். எப்போது அசுரர்கள் ராட்சசர்களுக்கு தவ வலிமையால் அதிக சக்தி கிடைக்கிறதோ அப்போது அவர்கள் சத்தியலோகம், ஸ்வர்கலோகம் முதல் முதலிய லோகங்களுக்கு சென்று அனைவரையும் துன்புறுத்துவார்கள். அப்போது ஸ்ரீமன் நாராயணன் பிரம்மாதிகளை ரட்சிக்கிறான். வியூகம்ல நாலு ஸ்டேட் இருக்கு. வாசுதேவன், சங்கர்ஷணன், பிரத்யும்னன், அனிருத்தன். இது சதுர்வியூகம்ஸ். வியூக வாசுதேவன், இங்கு ஆறு குணங்கள் வியூக வாசுதேவனுக்கு இருக்கும். இவர் பரவாசுதேவன் செய்த சங்கல்பத்தை நிறைவேற்றுவர். சங்கர்ஷணன், இவருக்கு பிரதானமான குணங்கள் ஞானம், பலம். இதை கொண்டு சம்ஹாரத்தை செய்கிறார். இந்த உலகத்திற்கு சாஸ்திரத்தையும் கொடுக்கிறார். பிரத்யும்னன், இவருக்கு பிரதானமான குணங்கள் ஐஸ்வர்யம், வீரியம். இந்த குணங்களை கொண்டு படைக்கும் தொழிலை செய்கிறார், தர்மத்தை போதிக்கிறார். அனிருத்தன், இவருக்கு பிரதானமான குணங்கள் சக்தி, தேஜஸ். இந்த குணங்களை கொண்டு காக்கும் தொழிலை செய்கிறார், தத்துவங்களை உலகத்திற்கு உபதேசம் செய்கிறார். அடுத்த நிலை விபவம். ஸ்ரீமன் நாராயணனுக்கு ஐஸ்வர்யங்களாக இரண்டு விபூதிகள் உள்ளது. நித்திய விபூதி, லீலா விபூதி. இந்த லீலா விபூதியில் பெருமாள் பல அவதாரங்களை செய்கிறார். வராஹா, நரசிம்மா, ஹயக்ரீவா, தச அவதாரம்ஸ். தர்மத்தை நிலைநாட்டவும் மனிதனாக பிறந்தால் எப்படி வாழ வேண்டும் என்றும் பல விதமாக அவதாரம் செய்தும் வாழ்ந்தும் காட்டுகிறார். அடுத்த நிலை அந்தர்யாமி. எம்பெருமானின் அந்தர்யாமி நிலையை அவ்வளவு எளிதாக யாராலும் காண முடியாது. பெரிய மகான்கள், யோகிகள் மட்டுமே தரிசிக்க முடியும். திருமழிசை ஆழ்வார் போன்றவர்கள் யோக தவ வலிமையால் அந்தர்யாமி தரிசித்தார்கள். கடைசியா கடைசி நிலை அச்சை. இந்த நிலையில் தான் எம்பெருமான் நாம் அவனை சென்று கண்டு கைங்கரியம் செய்து வணங்குவதற்கு எளிமையாக இருக்கிறான். நூற்றி எட்டு திவ்ய தேச சந்நிதிகளில் இருக்கும் எம்பெருமான்களே அச்சை எம்பெருமான். நாம் அகத்தில் இருக்கும் திருவாராதன பெருமாளும் அச்சை வடிவமே. Acha Thirumeni shows Perumal's utmost mercy on us, that he sets himself ready to accept any form of bhakti shown by his adiyargal. This form shows Sriman Narayana's Neermayil Gunangal like Saulabhyam, Saushilyam, Vatsalyam and more. Thirumangai Alvar's favorite form of Sriman Narayana is Acha Thirumeni. எவன் அச்சை எம்பெருமானில் பரத்வத்தை காண்கிறானோ அவனே ஸ்ரீ வைஷ்ணவன் என்பது நம்முடைய பூர்வாச்சாரியர்களின் கருத்து. Adiyan Ramanujadasan, thank you so much for this opportunity.
Very good job Srivibha, சூப்பராக சொன்னா. How was it Srivibha? உனக்கு இது இந்த இந்த ஸ்கிரிப்ட் படித்து சொன்னது, how did you feel, your experience?
Good. Um, I felt good.
You felt good?
Yes.
Okay, what else? How what else did you learn something about it?
Yes.
What did you learn?
Aindhu NilaigaL பர வியூக விபவ.
எப்படி பெருமாள் தன்னுடைய படைக்கிற தொழில், காக்கிற தொழில், அப்புறம் அழிக்கிற தொழில்களை எப்படியெல்லாம் இருந்து பெருமாள் பண்றார் அப்படின்னு இல்லையா? Very good, very good job. Okay, five forms யாராவது சொல்ல முடியுமா? Five forms of Perumal. Jayashree நிறைய நோட்ஸ் எழுதின்னு இருக்கு. What are the five ஐந்து நிலைகள் ஆஃப் பெருமாள்? யாரு? ஜெயஸ்ரீ இவதானே. சரி ஜெயஸ்ரீ, அடுத்த கொஸ்டின். நான் அதுக்கு பதில் சொல்லாதனால அடுத்த கொஸ்டின் உங்களுக்கு. ம் Okay, out of five forms, which is easy to worship and do kainkaryam? Jayashree. அஞ்சு ஃபார்ம், பரவியூக விபவ அந்தர்யாமி அர்ச்சை. இதில் எது easiest one? Archai. Very good, அவ்வளோதான் போதும். சரி.